السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یا ایھا الناس یا ایھا الناس اتبعوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما الرجال والكثير من النساء كتب الله ان تزالون به وتراسا ان الله كان عليكم رقيب ورتے ہیں جیسے ورتے அல்லாஹ்வின் வார்த்தை என்றும் வழிகாடுதலே சிறந்த வழிகாடுதல் என் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தை என்றும் மார்க்கத்தில் புதிது புதிதாக தோன்றிய ஒவ்வொன்றும் பிதாத் என்றும் ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடு என்றும் ஒவ்வொரு வழிகேடும் நாளை நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தவராக உங்கள் முன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கு கடமைப்பட்டு

தொழுகணும் ஜக்காத் கொடுக்கணும் அப்படிங்கறதுதான் இந்த முகஸ்ருதி அப்படின்னு என்னன்னா இந்த முகஸ்ருதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் பிறர் நம்ம தொழுகிறது அல்லாஹுக்காக வேண்டிதான் தொழுவணும் நம்ம தொழுகிறது தன்னுடைய இறைவனை அஞ்சிதான் தொழுவோம் நம்முடைய இறைவனை அஞ்சிதான் தொழுவோம் நம்ம எதுக்காடி தொழுவோம் பிறர் நம்மளை பெருமையாக பேசணும் பிறர் நம்மளை பெருமையா பேசணும் அப்படிங்கிற மாதிரியா கொடுக்கும் நம்ம வீடியோ எடுத்துக்கிறோம் மேம் யாராவது ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வராங்க விருந்தாளி வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவான் ட்ரெஸ் எல்லாம் அப்படி நீட்டா போட்டுக்கிட்டு நம்மள வந்து பெருமையா பேசணும் நம்மள பெருமையா பேசணும் என்பதற்காண்டி அந்த இடத்துல அசர் பாங்க இல்லாடி மகரிப்பாங்க சொல்லுவாங்க போறது ஒழுசை

நம்மளை பார்த்து பெருமையா பேசணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட்ட நம்ம தொழுவோம் அப்படிதான் தொழுவோம் அப்படிதான் தொழுவக்கூடிய ஒரு லாபம் இருக்கும் இப்ப இருக்கக்கூடிய சபையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நிப்போம் நம்மள ஒரு ஆள் பார்க்க நம்மள ஒரு ஆள் பார்ப்பாங்க நம்ம என்ன பண்ணணும் அவங்க முன்னாடி நல்லா தொழுவணும் அப்பதான் நம்மளை பத்தி அவங்க பெருமையா பேசுவாங்க அப்பதான் அவங்க நம்மளை பத்தி பெருமையா பேசுவாங்க அல்லாஹ் தன்னுடைய

நம்ம தர்மம் செய்வோம் எப்படி தர்மம் செய்வோம் தன்னுடைய இறைவனுக்காணி செய்யணுமா தன்னுடைய இறைவனுக்காணி செய்ய மக்கள் நம்மள பார்க்கணும் மக்கள் நம்மளை பார்த்து பெருமையா பேசணும் என்பதற்காக வேண்டிதான் இது தர்மம் செய்ய முடியவர்கள் முஸ்லிம் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல மறுமை நாள முதல் மனிதர்கள் விருப்ப மனிதன் அவில் முதல் மனிதர் அல்லாக்க அல்லா கேட்பானா மருமே அந்த மனிதர்கிட்ட நான் கொடுத்த அருட்படையை நீ எப்படி செலவு செய்கிற நீ எப்படி செலவு செய்த அப்படின்னு கேட்பானா அப்போ அந்த மனிதர் சொல்லுவானா ராஜா உன்னுடைய அப்போ இறைவன் சொல்லுவானா நீ என்ன பண்ணல என சாதி நீ என்ன பண்ணல போர் புரியல தியாகம் செய்யல மக்கள் தோழை பெருமையாக பேசணும் என்பதற்காக என்ன பண்ண போர் புரிந்த உயிர் தியாகம் செய்த அப்படின்னு சொல்லுவானா இறைவன் அப்போ உமது எல்லாம் இறைவே இருக்கிறதா அப்படின்னு கேட்பான் இறைவன் அந்த மனிதனை பாத்து உமது இறைவன் அந்த மனிதனை பார்த்து

அருடைய நான் நல்ல முறையில் செலவு செய்தேன் இறைகளுக்கு அள்ளி வழங்க வேண்டும் என்பதற்காக தான் பண்ண உன் வாரி வழங்கும் வள்ளை என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நீ என்ன பண்ணி செல்வத்தை வழங்க அப்படின்னு சொல்லுவானா இறைவன் அப்போ அந்த மனிதனால ஒண்ணும் சொல்ல முடியாது என்ன அப்படி நிக்கதான் செய்யணும்

தர்மம் செய்ய காசு பணத்தை பிறருக்கு கொடுப்ப நம்மள அப்பதான் நம்மளுக்கு பெருமையா பேசுவாங்க அப்பதான் நம்மள பெருமையா பேசுவாங்க என்பதற்காண்டி தன்னுடைய இறைவனை அச்சாமல் தன்னுடைய இறைவனை அச்சாமல் செலவு செய்யக்கூடியவர்கள் சுபகான இறைவனை அச்சம் இறைவனை அஞ்சாமல் செலவு செய்யக்கூடியவர்கள் இந்த ரமலான் மாதம் இந்த ரமலான் மாதம் எடுத்துக்கிட்டோம்னா குருபானை கொடுப்பாங்க

السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ